Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு சம்மர் ஸ்பெஷலாக நல்லா குளு குளுன்னு இருக்கிற பால் குச்சி ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ஐஸ்கிரீம்னாலே சர்க்கரை சேர்த்து பண்ணுவாங்க. ஆனால் நான் இன்னைக்கு வெல்லம் சேர்த்து பண்ண போகிறேன். அதுவும் வீட்டில் இருக்க குறைவான திங்ஸ் வச்சு ஈஸியாக செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் வெல்லம் சேர்த்து பண்ணுறதால ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காத நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. இது நல்லா சூடாகட்டும். இப்போ ஒரு சின்ன பவுலில் 2 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்க்கலாம், இல்லைனா கோதுமை மாவு சேர்க்கலாம், அப்படியும் இல்லைன்னா கஸ்டர்ட் பவுடர் கூட சேர்க்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ்வில் வச்சுருக்க பால் வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி பொங்கி வரப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பால் வந்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். ஓரங்களில் ஆடைகள் விழுந்துகிட்டே இருக்கும். இது போல் எடுத்து விட்டுட்டு கலந்துக்கோங்க. இந்த ஆடைகள் தான் ஐஸ்கிரீமுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதை எடுத்து விட்டு எடுத்து விட்டு கலந்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மிக்சரை இதில் சேர்த்துருங்க. சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணிக்கு அடியில் போய் தங்கியிருக்கும். ஸோ ஒரு டைம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மிக்சரை சேர்த்த உடனேயே இது நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஸோ கைவிடாமல் கலந்துட்டே இருங்க. ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓரங்களில் படிஞ்சிருக்க ஆடைகளெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போதைக்கு இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே திக்காயிட்டு வரும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட சூடு முழுமையாக ஆறிடுச்சு. பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வந்திருக்கு. இப்போ இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
அடுத்து இது கூட ஒரு அரை கப் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஃப்ளேவருக்காக 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்ச பேஸ்ட்டை இது போல் உங்ககிட்ட மோல்டு இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி நீங்கள் ஐஸ்கிரீம் பண்ணலாம். பார்க்குறதுக்கு அப்படியே கடையில் வாங்கின மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இல்லைன்னா வீட்டில் இருக்க டம்ளரில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்லாம். இது போல் ஊற்றிட்டு ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம பால் குச்சி ஐஸ் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது. பார்க்குறதுக்கே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. சாப்பிடும்போதும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக பிஸ்தாவை தூவிட்டு நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். சம்மருக்கு இது ரொம்பவே இதமாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.